ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
கொடிய மதவேள்கை கணையாலே பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. ஆறுமுகப் பெருமானுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். கொடிய மத வேள்கை கணையாலே குறைகண் நெடுநீல கடலாலே நெடிய புகழ் சோலை குயிலாலே நிலைமை கெடுமானை தழுவாயே. கடியரவு பூணர்க்கு இனியோனே கலைகள் தெரிமாமை புலவோனே அடியவர்கள் நேசத்து உறைவேலா ஆறுமுக வினோத பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். நெடிய புகழ்ச்சோலை குயிலாலே நிலைமை கெடுமானை தழுவாயே அடியவர்கள் நேசத்துறை வேலா ஆறுமுக வினோத பெருமாளே. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி நாற்பத்தி மூன்று. கொடிய மத வேள்கை கணையாலே பொது திருப்புகழ். கொடிய மத வேள்கை கணையாலே பொல்லாதவனான மன்மதவேளின் அல்லது செருக்குள்ள வேள் கை செலுத்துகின்ற பாணங்களாலும், குறைக்கண் நெடு நீலக்கடலாலே குறை ஒலித்தலுக்கு கண் இடமான ஒலிக்கின்ற நெடிய நீலநிறக் கடலாலும், நெடிய புகழ் சோலை குயிலாலே பெரிய புகழ்பெற்ற சோலையில் உள்ள குயிலாலும், நிலைமை கெடு மானை தழுவாயே தனது நிலைமை சுய அறிவு தடுமாறுகின்ற மான் போன்ற இந்த பேதையை அணைத்து அருளுவாயாக.
கடி அரவு பூணர்க்கு இனியோனே, கடிக்கின்ற குணத்தையுடைய பாம்பை ஆபரணமாக அணிந்துள்ள சிவபெருமானுக்கு இனிய குழந்தையே. கலைகள் தெரி மாமை புலவோனே, சகல கலைகளையும் தெரிந்த சிறந்த உண்மை புலவனே. அடியவர்கள் நேசத்து உரை வேலா, அடியார்களுடைய அன்பிலே உறைவிடம் கொண்டுள்ள வேலனே. ஆறுமுக வினோதப் பெருமாளே, ஆறு திருமுகங்களுடைய அதிசய பெருமாளே, இந்த பேதையை அணைத்தருளுவாயாக. நீ ஆறுமுக வினோத பெருமாள் ஆதலின் என் மகள் உன் மீது ஆசை கொண்டுள்ளாள். நீ அடியவர்கள் நேசத்தில் உறைபவன் ஆதலினால் உன்னை நேசிக்கும் இந்த பெண்ணிடம் வந்து சேர வேண்டும். நீ சகல கலைகளிலும் வல்லவன் ஆதலினால் இந்த பெண்ணின் துயரத்தின் காரணத்தைக் கண்டு அந்த துயரத்தை தீர்க்க வேண்டும். சிவபெருமானுக்கு இனியோன் நீ ஆதலினால் அவரைப் போலவே அடியாருக்கு நல்லவனாக நச்சினார்க்கு இனியனாய் உன்னை நினைத்து காமவேதனைப்படும் இந்த பேதையிடம் இனியனாய் வந்து அவளை தழுவுவாயாக என நாலாம் அடியின் கருத்துக்கு ஏற்ப பின் நான்கடி பகுதிகள் பொருந்தக் காணலாம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.